அனைவருக்கும் வணக்கம். இந்த பூமி பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. இது பற்றி இதற்கு முன்னரும் நான் நிறைய பேசியிருக்கிறேன். இந்த பூமிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக நீங்கள் நினைப்பது என்ன?
மனிதர்கள்.
இது உண்மைதான். வேற பூமிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் அல்லது பிரச்சனை?
Carbon dioxide. பருவ மாற்றம்.
சரி, என்னுடைய பதிலை நான் இந்த உரையினுடைய இறுதியில் சொல்லிவிடுகிறேன். பெங்களூரில் வனோதயா என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. ஒரு பதினைந்து ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த அமைப்பின் மூலமாக நாங்கள் சில களப்பணிகளை செய்தோம். எங்களுடைய பணி என்பது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய புலிகள் காப்பகங்களை சுற்றி இருக்கக்கூடிய மலை கிராமங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய பள்ளிகளில் மாணவர்களுக்கு காடுகளை பாதுகாப்பதனுடைய அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. நாங்கள் ஒரு நான்கு நாட்கள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து நாகர்கோலே, பந்திப்பூர், பிலிகிரி ரங்கன்பெட்டா போன்ற பல்வேறு காடுகளை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு காடுகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி காட்டுத்தீ போன்ற பிரச்சனைகள் வராமல் எப்படி தடுப்பது என்பது போன்ற சிந்தனைகளை விதைத்து நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததைப் போலவே அந்த குழந்தைகளிடமிருந்து நாங்களும் நிறைய கற்றுக்கொண்டு வந்தோம். இந்த அமைப்பு மிக தீவிரமாக காடுகளை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகிற ஒரு அமைப்பு. அந்த நான்கு நாட்களில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் குழந்தைகளை நாங்கள் சந்தித்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். அதன் பிறகு பல்வேறு இடங்களில் சூழலியல் சார்ந்த களப்பணிகளை செய்து கொண்டு கூடவே எழுதவும் வாசிக்கவும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டே வந்து கொண்டே இருக்கிறேன். இதற்கிடையில் பழனி ஹில்ஸ் கன்சர்வேஷன் கவுன்சில் என்ற ஒரு அமைப்பின் மூலமாக அதில் நான் இப்போதும் உறுப்பினராக இருக்கிறேன். சில நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தினோம். அதில் குறிப்பாக சிட்டுக்குருவி பற்றிய ஒரு நிகழ்ச்சி. சிட்டுக்குருவிகள் அழிந்து வருவது நாம் எல்லோரும் அறிந்தது. அதுக்கு என்ன முக்கியமான காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? சிட்டுக்குருவிகளுடைய வீழ்ச்சிக்கு
Signal.
அப்படித்தான் பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த விழிப்புணர்வை நாங்கள் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாங்கள் நடத்தினோம். தமிழகத்தில் முதல் முறையாக பழனியில் என்னுடைய ஊரில் சிட்டுக்குருவி தினத்தன்று, அதாவது மார்ச் இருபதாம் தேதி அன்று இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். ஏனென்றால் பொதுவாக இந்த தகவலே தொடர்ந்து ஊடகங்களின் மூலமாக, செய்திகளின் மூலமாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு திரைப்படங்களாக இன்று வரை நம் மனதில் ஆழ பதிந்து விட்டது. ஆனால் இந்த சிட்டுக்குருவி இருக்கிறது, இது சிங்கப்பூரில் நீங்கள் பார்க்கக்கூடிய சிட்டுக்குருவி. நம்முடைய ஊர்ப்புறங்களில் பார்க்கக்கூடிய சிட்டுக்குருவி இது அல்ல, அது கொஞ்சம் வேறு மாதிரியாக இருக்கும். இந்த சிட்டுக்குருவிகள் வந்து அழிவை சந்திப்பதற்கான மிக முக்கிய காரணம் கூரை வீடுகளோ ஓட்டு வீடுகளோ இல்லாமல் போனது. முன்பெல்லாம் வந்து கிராமங்களில், நகரங்களில் கூட கூரை வீடுகளும் ஓட்டு வீடுகளும் அதிகமாக இருக்கும். அங்கேதான் அது கூடு கட்டும். ஏனென்றால் சிட்டுக்குருவி மனிதர்களோடு இருந்து பழகிய ஒரு பறவை. அதற்கு கூடு கட்டுவதற்கு இது மாதிரியான சில இடங்கள் தேவை. அதே போல முன்பெல்லாம் மளிகை கடைகள் நிறைய இருக்கும். அப்போதெல்லாம் நெகிழி பைகளில் அரிசியோ தானியங்களோ இருக்காது. அவர்கள் காகிதங்களில் கட்டி கொடுப்பார்கள். அப்போது இந்த அரிசியும் தானியங்களும் கடைகளின் வாசலில் சிதறி கிடக்கும். அதை சிட்டுக்குருவிகள் கொத்தி தின்னும். தற்போதைய சூழ்நிலையில் அதுக்கும் வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இது மாதிரியான சூழ்நிலையில் இந்த சிட்டுக்குருவிகளை எப்படி பாதுகாப்பது என்பது குறித்த ஒரு விழிப்புணர்வை நாங்கள் குழந்தைகளிடம் கொண்டு வந்தோம். குழந்தைகளுக்கு சிட்டுக்குருவிகளை பாதுகாப்பதற்காக நாங்களே செயற்கையாக செய்த கூடுகளை வழங்கினோம். என்னுடைய வீட்டில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சிட்டுக்குருவிகள் உண்டு. நான் வைத்திருக்கக்கூடிய அந்த செயற்கையான கூட்டில் அவை தொடர்ந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்துக் கொண்டே இருக்கிறது. இதை எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் சில விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி அதை பற்றி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம். அதே போல குழந்தைகளிடையே பறவைகள் பற்றிய ஓவியங்கள் வரைய வைப்பது, இப்படியான பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தோம். நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை செய்திருந்தாலும் கூட பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்பதன் வேறுபாட்டை நான் காலப்போக்கில் உணர்ந்து கொண்டேன். நீங்கள் நாற்பது பெரியவர்களிடம் சொல்லி புரிய வைப்பதை விட நான்கு குழந்தைகளிடம் சொல்லி புரிய வைப்பது. ஏனென்றால் குழந்தைகளுக்கு சூழல் மீது, இயற்கை மீது இயல்பிலேயே ஒரு சின்ன அக்கறை இருக்கும். பெரியவர்கள் எல்லாவற்றையும் எளிதாக கடந்து விடுவார்கள். இன்று கூட பொது போக்குவரத்தில் இப்போது வரும்போது கூட பார்த்தேன், எல்லா குழந்தைகளும் கைபேசியில் ஏதோ ஒன்றை பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு புற உலகே என்னவென்று தெரியாமல் இருக்கிறது. என்னுடைய நோக்கம் என்னவென்றால், நான் எல்லோரிடமும் கேட்பது, தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு புற உலகை காட்டுங்கள். ஜன்னலை திறந்து வெளியே காட்டுங்கள். அவர்கள் வெளியே உலகத்தை பார்க்கட்டும், மரங்களை பார்க்கட்டும். சிறு வயதில் நம்முடைய தெருக்களில் இரண்டு குரங்குகள் வந்தால் அன்று நாள் முழுக்க அதுவே பேச்சாக இருக்கும். அந்த குரங்குகளை ஓடிச் சென்று பார்ப்போம். அதை பற்றி நண்பர்களிடம் பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். அடுத்த நாள் பள்ளியில் சென்று பேசுவோம், எல்லாம் செய்வோம். இன்று நம் வீட்டருகே ஒரு யானை வந்து நின்றால் கூட அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்கள் முழுக்க முழுக்க கைபேசியிலேயே இருக்கிறார்கள். குழந்தைகள் புற உலகின் மூலமாக இயற்கையை நன்றாக அவதானிக்க முடியும், இயற்கையிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். இது ஏன் அவசியம் என்றால், நம்மளுடைய சூழலில் ஏதேனும் ஒரு மாற்றம் நிகழும் போது, உதாரணமாக நம் தெருவில் ஒரு மரம் வெட்டும் போது அந்த குழந்தைகளுக்கு எப்படி தெரியும்? தினமும் அந்த மரத்தை கடந்து செல்லும் குழந்தைகளுக்கு அது இழப்பாக தெரியும். இல்லாவிட்டால் அது ஒரு இழப்பாகவே தெரியாது. அதுபோலத்தான் காடுகள் அழியும் போது, சூழல் அழியும் போது அந்த குழந்தைகள் மனதில் அது பதிய வேண்டும் என்றால் அவர்கள் தொடர்ந்து புற உலகை அவதானிக்க வேண்டும். பறவைகளை பார்க்க, இரவில் நட்சத்திரங்களை பார்க்க, எல்லாவற்றையும் நாம் தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே குழந்தைகள் மூலமாகத்தான் இந்த சூழலை பாதுகாக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதன் அடிப்படையில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் யானைகள் தினம், சிட்டுக்குருவிகளைப் போல யானைகளுக்கென்று ஒரு தினம் உண்டு. கொடைக்கானலில் என்னுடைய நண்பர் ராஜமாணிக்கம் இருக்கிறார். அவரின் உதவியோடு பல்வேறு பள்ளிகளுக்கும் சென்று யானைகளை பற்றிய விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தினோம். இப்போது நான் ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கு வந்து விடுகிறேன், நேரமாகிவிட்டது. இந்த பூமிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த பூமியை யாராவது காப்பாற்றுவார்கள் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருப்பதுதான் இந்த பூமிக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. நன்றி.